சிவகங்கை. ஐயாவுக்கு எத்தனை பொண்டாட்டி? உங்க ஐயாவுக்கு எத்தனை பொண்டாட்டி?
ரெண்டு.
2 பொண்டாட்டி. அதான் உங்க ஐயாவுக்கு எத்தனை பொண்டாட்டி கேள்டான்னு சாமி சொல்லுச்சு. அதான் கேட்டேன். கால் வந்துட்டு வா. நம்மளும் அப்பா மாதிரி 2 பொண்டாட்டி வைக்கலாம்னு ஒரு ஆசை வந்த பருவம் உண்டு, இப்போ இல்லை. என்னடா அப்படின்னு சொல்ல மாட்டேங்க. வச்சா என்ன வேண்டாம்னா சொல்ல போகிறான். 3 வருத்தங்கள் நம்ம நடத்துடைய தொழிலில் மனவேதனையும் கஷ்டமும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதனால் கடன்களும் மன உபாதையும் உண்டு. வாஸ்தவமா? இப்போ வேற இடத்துல தொழிலுக்கு போகலாமா, இதுலேயே செய்யலாமாங்கிற மன வருத்தத்தில் ஒரு சின்ன பிரச்சனை. இதில் ஒரு பிள்ளை உன்னுடைய சொல்லுக்கு அகப்படாமல் வேதனைப்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த கேள்வியில் உன் குலதெய்வத்தை போய் பார்த்தேன். ஒரு பக்கம் நான் தான் கருப்பசாமி. என்னடா அந்த எல்லையிலிருந்து தேடி வருகிற பொழுது தடை விரித்த முனியன் ஒருத்தன் இருக்கானே, யாருடா அவன்?
இல்லை இல்லை,
எல்லை காப்பேன். உன் குடும்பத்தில் அவன் ஒரு காலத்தில் ஆயின்னு ஆங்காரம் பண்ணவன் உண்டு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய கடன்களையும் தீர்க்கணும், தொழிலுக்கு ஒரு வழிவகுத்தும் தரணும், இதுக்கு ஒரு முடிவு வேணும் என்பதுதான் உன் கேள்வி.
இடத்துக்கு பிரச்சனை.
அந்த இடத்து பிரச்சனைக்கு வழக்கு உண்டு, போலீஸ் ஸ்டேஷன் உண்டு. அதிலிருந்து மீட்டி உன்னை காப்பாற்றி கேவலப்படாமல் ஆக்கி தரேன். கால் வந்துட்டு வா. இந்தாப்பா காப்பாற்றி தரேன். இந்த அப்படி நல்லா இரு மகனே, ஆனந்தமாக இரு, ஆனந்தமாக. நாமக்கல். என்னடா வெளிநாடு சம்பந்தமா என்ன செய்யலாம்டா நம்ம?
சொல்லு.
திருச்செங்கோட்லேருந்து தான் பண்ணிகிட்ருக்கோம்.
karuppasami, இவனுக்கும் பாரியனுக்கும் தொடர்பு வரும்னு ஒரு உத்தரவு வந்திருக்குடா. அது உன்னுடைய பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயத்துல தான் கிடைக்கும். அதுல உனக்கு ஒரு பெரிய லாபகரமான மேட்டர் நடக்கும். இப்போ ஓராண்டு காலங்களாக நடத்துகிற தொழிலில் மன வருத்தமும் குழப்பமும் இருக்குடா.
ஆமாம்
உனக்கு ஒத்துழைப்பவர்கள் குறைவு, சரியா?
ஆமாம்
அதே மாதிரி நீ எழுதி கொடுத்துருக்கக்கூடிய சில மகஜல், சில அக்ரிமெண்ட் படி உன்னால் அந்த தொழிலை செய்ய முடியாத மன வருத்தம் இருக்கு உனக்கு.
ஆமாம்
அதுக்குரிய காரணம் பொருளாதாரமா நமக்கு பிளானிங் சரியில்லையாங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்துல இருக்கா இல்லையா?
இருக்கு.
கால் வந்துட்டுவா. இவ பேர் என்ன பேரு?
யாசிகா.
வா உட்கார். நீங்க அங்கிருந்து வரும்பொழுது சாமிகிட்ட என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்கணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஒன்றை அமுக்கிக்கிட்டு நான் கேட்பேன் நிறைய விஷயங்களை அப்படின்னு சொன்னாலா பக்கத்தில் வா, உனக்கு என்ன செய்யணும்
எனக்கு தொழில் நல்லபடியாக நடக்கணும்,
நடத்தி தந்துடுறேன்.
கடன்லாம் இல்லாமல் இருக்கணும்.
அதுக்கு நான் ஒரு முடிவே எடுத்துட்டேனே. இந்த பிள்ளைய பற்றி நீ கேட்கவே மாட்டியா?
என்ன இந்த பிள்ளை நல்லா படிக்கணும்.
அப்போ
படித்து இப்போ விளையாடுறான், அதை வந்து நேஷ்னல் லெவல் வேர்ல்டு லெவல்.
இவ வந்து வெளிநாட்டுக்கு போய் ரொம்ப பட்டம் பெறுவா, ரொம்ப உயர்வாக இருப்பா. அவளை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். இந்த அப்போ தான் பூ எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ உங்களுடைய வீடுகளை போய் பார்த்தேன். அங்கே இருக்கிறதுலே உங்களுக்கு திருப்தி இல்லாத மனவேதனையும் துன்பமும் இருந்துக்கிட்டு இருக்கு. 2 டாக்குமெண்ட் உங்கள் கையில இருந்து இல்லாமல் வேற இடத்துல லாக் ஆகிருக்கு. என்னடா சொல்ல என் செல்லப்பேல, அவைகளெல்லாம் மீட்டி தரணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த கடன்களை தீர்த்து இந்த தொழிலை நல்லாக்கி தந்துட்டோம்னா karuppasami உன்னை கும்பிட்ட பலன் எங்களுக்கு உண்டு.
ஆமாம்.
இதற்கிடையில் இன்னொரு இடத்துல பணம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்க நீ. அது வந்து கிடைக்கும். பேங்க் மூலமாக வேணுமா, மனுஷன் மூலமாக வேணுமா?
கவர்மெண்ட் ஆர்டர் தான் போன வாட்டி வந்து தவறி போச்சு.
இந்த வருஷம் கிடைக்கி, நான் வாங்கி தரேன். அதுக்கு ஒரு பேங்க் உனக்கு உதவி செய்யும்.
சரி
2 புரோக்கர்கள் உன் பக்கத்தில் வந்துட்டான், நான் அசைச்சு தரேன். போதுமா? அடிச்சுட்டு வா, கும்பிட்டு வா. வரலாம்ப்பா. மூடி மறைச்சு பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை.
சரி.
அந்த ஆர்டரை உனக்கு நான் வாங்கி தரேன். பல கோடியை சம்பாத்தியம் பண்ணிக்கா.
இப்போ இருக்கிற இடத்துல எதுவும் பிரச்சனை இருக்காதுங்களா?
இருக்கு, அதை தனியாக பேசணும்னு உனக்கு விட்டு வச்சுருக்கேன். தனியாக பேசிக்கிடுவோம், சரியா?
உடம்புலாம் எப்படிங்க சாமி இருக்குது எனக்கு?
தனியாக பேசிக்கிடுவோம்னு சொல்லிட்டு ஏமா கவலைப்படுற, என்னம்மா பிள்ளை நீ எல்லாம் நல்லா தனியாக பேசிக்கிடுவோம்ப்பா, தைரியமா.
சரி.
வெயிட் பண்ணுறதாங்க சார்.
ஆமாம், வெயிட் பண்ணுங்க. karuppasami, கடையநல்லூர் எல்லை
நீங்கள் கவர் எடுத்துங்க, மேலே கவர் எடுத்து அப்படி
என்ன கடையநல்லூரா? இன்னும் லேட்டாகி வர வேண்டியதானே?
முடிஞ்சு உட்காருங்க.
இன்னொரு நாள் கால் வந்துவா கூப்பிடுறேன் அண்ணாச்சி.
இருங்க ஏண்ணே, இருங்க, கூப்பிடாப்ல.
மணி எத்தனை? உன்னுடைய தோப்பை ஒருத்தங்கிட்ட விலை பேசிடுவோமா நம்ம?
அதை விற்கக்கூடாது, இருந்து காப்பாற்றணும்னு நினைக்கும் ஐயா. அது கருப்பு எனக்கு
அதை விலை பேசணும்னு ஒரு பிளான் போட்டு ஒரு முடிவுக்கு வந்தாச்சே.
அது எங்கள் மாமா அருணாச்சலம் செட்டியார் தான் முடிவு செய்தார்.
அப்படிங்கையில உனக்கு எதுக்கு பொம்பளை, உனக்கு இவ்வளோ சொத்து நான் விற்று வச்சுக்கிட்டேன், உனக்கு ஒரு அமௌண்ட்டை தாரேன்.
ஆமாய்யா.
பேசுனாங்களா பேசலையா?
ஆமாய்யா.
கால் வந்துட்டு வா. பொம்பளை ஆசைப்படக்கூடாது, பணக்காரங்க பணக்காரங்களாவே இருக்கணும் அப்படி நினைக்காத. உன் சொத்தை விலைக்கு போகாமல் காப்பாற்றணும்.
ஆமாம் ஐயா, கடன் இருக்கு ஐயா. 1 கோடி ரூபா வீட்டை 20 லட்சத்துக்கு பேசி முடிக்காரு அருணாச்சலம் செட்டியார்.
பேரெல்லாம் சொல்லாத, பெரிய மனுஷங்க பேரை இருக்கட்டும், பேரை சொல்லாத விடு.
என்னங்க தாய் மாமன் ஐயா. அது ஐயா.
இப்போ உனக்கு உன்னுடைய சொத்தை விலை போகாமல் இருக்கணும், ஆனால் கடன் அடைக்கணும், அவ்வளோதானே விஷயம்.
ஆமாம், வீடு விலையாகணும்
மாரியம்மன் கோயிலுக்கு ஏதாவது வேண்டதில் போட்டிருக்கியா நீ?
இருக்கு ஐயா, இருக்கு ஐயா.
இருக்கங்குடிக்காரிக்கா? கால் வந்துட்டு வா. இப்போ அந்த யூடியூப்பை இதை கொஞ்சம் கவனமாக வச்சுக்காங்க, பிற ஒரு டெலீட் பண்ணிடுங்க, சரியா? என்னம்மா தப்பு அது. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், யாரும் செய்வன வைவனை வச்சுருப்பாங்களோங்கிற பயமும் உன் உள்ளத்தில் இருக்குது.
ஆமாம்.
ஆமாங்கிற பயம்லாம் சில சமயத்தில் வருது. இதில் யாருடைய துணையும் உனக்கு கிடைக்கல.
இல்லை ஐயா.
அதனால் சொத்தை விற்க முடியுமா அல்லது லாக் ஆயிருமா, இதை காப்பாற்றுறது எப்படி அப்படின்னு பார்த்தேன். 3 வாரம் வா, ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்து சொத்தை மீட்டி தாரேன், பணமும் தாரேன், போய் உட்கார்.
நீங்கள் கவர் அங்கே வைங்க, அங்கே வாங்க.
karuppasami சாம்பட்டரை
கவர் ரெண்டு அப்படியே வெளியில் பாருங்க.
சாம்பவர் வடகரை. அப்படியா? கேட்டு பார்ப்போம், கேட்டு பார்ப்போம். வாங்க உட்காருங்க. நீங்கள் 2 பேரும் இங்கே வந்து உட்கார்ந்த உடனே திருமலை கோயிலிருந்து மயிலேறி முருகப்பெருமான் ஓடி வாரார். ஏம்னு கேட்டேன். இவங்க 2 பேரும் என்னை மன உருகி கும்பிடக்கூடியவங்க. அதனால இந்த பிள்ளைங்களுக்கு வைகாசி விசாகத்தை அன்னைக்கு எனக்கு வேலை எடுத்து வைக்க சொல்லு. என்ன எடுத்து வைக்கணும்டா? வேலை எடுத்து வைத்து அதில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை எனக்கு நிலமாலை போட்டு முக்கனிகளை கொடு. ஆம்பளை பையன் பிறப்பான், முருகான்னு பேர் வை. கால் வந்துட்டு வா. சாப்பிட போமா? ரெடி ஆகிடுதா? ஆ கேட்டுக்கலாங்க.
சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க, இல்லை சைலண்டில் வைங்க.
கேளுங்க.
இந்தாப்பா வெற்றியாக்கி தரேன், தைரியமா இரு. ஏன் அழுத நீ? உனக்கு தான் இந்த வரம் தானே, தைரியமா இரு, பாக்கி பேசிக்கலாம். சரி, நல்லா இருங்க மக்கா.
இங்கே பார்த்துருங்க.
கால் வந்துட்டு வரலாம்.
வழிண்ணே ஒரு ஆள் கொஞ்சம் மாறிட்டு இந்த ஆட்கள் போக பின்னால் வர ஆள் நிற்க மாட்டேங்க வருது. கொஞ்சம் நீங்களே கொஞ்சம்
உனக்கு மேட்டுப்பாளையமா? இல்லை, விகே புதூர்.
கிட்ட கிட்ட வா, கிட்ட வந்து.
உட்காரலாம். பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. இங்கேருந்து உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. கட்டுமனைனா வீடுன்னு அர்த்தம்.
ஆமாம் சாமி.
உங்கள் எல்லையில என் தங்கை மாரியம்மனுடைய ஆலயம் அந்த ஏரியாவில் இருக்கு. அதுக்கு இடப்புறத்தில் காளி முத்தாரமாக இருக்கா. அதே போல இடதுபுறத்தில் இருந்து வலப்புறமா காவல் நான் karuppasamy இருக்கேன் உங்களுக்கு.
இருக்கோம் சாமி, இருக்கோம் சாமி,
இருக்கேங்க இருக்கேங்க சாமி.
ஆனால் இப்போ 3 ஆண்டு காலமாக வீட்டுக்குள்ள நோயும் பிடியும் காட்டி தொழில நஷ்டமும் மனவேதனையும் நடக்கு.
இருக்கோம் சாமி. ரொம்ப
உன் குடும்பத்தில் பிரிவும் ஒற்றுமைத்தன்மையான இல்லாத வேதனையும் நடக்குடா.
ஆமாம் சாமி.
வாஸ்தவமா? இப்போ குடும்பம் பிரிஞ்சு இருக்கக்கூடிய நிலையும் பார்க்கணும்.
ஆமாப்பா.
உன் உடம்புல ஒரு நோய் ஒட்டி இருக்கு, அது ஏன் வந்துச்சு எதுக்கு வந்துச்சுங்கிறதையும் கேட்கணும்.
ஆமாம் சாமி.
செய்வன வினையால் வந்துச்சா இயற்கையாக வந்துச்சா, இதை மாற்றுவது எப்படிங்கிறது தான் உங்களுடைய கேள்வி.
சாமி
காரணம்ட்டுவாங்க. கூடிய சீக்கிரம் நம்ம 2 நாள் சொல்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணிடுவோம். அப்போ தான் எல்லாரையும் சமாதானப்படுத்த முடியும். இப்போ நீ பட்டிருக்க கடன்களை நான் தீர்த்து தரணும். தேவையில்லாமல் ஒரு வழக்கு ஒன்று தலையில ஏறி உட்கார்ந்துருக்கு, அதை தீர்த்து தரணும். வேற என்னப்பா வேணும் உனக்கு?
தொழில் வேலை செய்யணும்.
சாமி வீட்டில் கொஞ்சம்
நான் சொன்னது ரெண்டாவது திருப்பி நீ சொல்லுத, கெட்டிக்கார பையன்தான்.
வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை சாமி.
அதான நான் என்ன சொன்னேன், குடும்ப வாழ்க்கையில் பிரிவும் பிரச்சனையும் நடந்துக்கிட்டு இருக்கு, வாக்குவாதம் இருக்குடா,
ஆமாங்க சார்.
ஆமாம்.
ஒற்றுமையாக்கி தந்துடுறேன். கொஞ்சம் பக்கத்தில் வா.
வீட்டில் அந்த வீட்டில் குடியிருக்க முடியறதில்லப்பா.
இந்த வீட்டில் குடியிருக்கலாம், அங்கே யாரும் தகடு வைக்கலை, தைரியமாக இருக்கலாம்.
சரி
நான் இருக்கேன், நிம்மதியாக இருந்துக்கா. தை மாதத்தோறும் அந்த வண்டி எதிலே ஓட்டுவோம். வருமானம் தாரேன், நான் கூட வரேன்டா, கூப்பிட்டுக்கா என்ன. இந்தா மகளே, கை காலை ஒழுங்காக வர வைக்க, நல்லா இருக்கு. கோயம்புத்தூர் போயிட்டு திங்கக்கிழமை வந்துடணும். உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், உன் மகனுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கண்ணீரும் கவலையுமா நடக்கு.
ஆமாம்.
இதுக்கு என்ன காரணம் என்பது உன்னுடைய கேள்வி. உற்றார உறவினர்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பகை வந்து 4 வருஷத்துக்கு மேலே ஆயிடுது.
சரி
இப்போ அதில் கொஞ்சம் தீவினைகள் நடந்து தான் அந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு சனி பகவானுடைய கிரகம் ஒரு காரணம். நல்லா புரிஞ்சுக்கா.
சரி.
இனி புனிதமான வாழ்க்கை அமைவதற்கு வழி என்ன என்பது உன்னுடைய கேள்வி.
ஆமாம்.
காரணம் வா.
வாமா வாமா வாமா. இன்னொரு 3 முறை என்னை வந்து பாரு.
சரி
வைகாசிக்குள்ள தெளிந்த வாழ்க்கையும் அமைச்சு தரேன், தொழிலையும் அமைச்சு தரேன், கடல்லேருந்து மீட்டி பிள்ளையை நல்லாக்கி தரேன். ஓடு.
சரி.
அதே கோயம்புத்தூர் கூப்பிடுறேன் பெரியம்மா. இல்லை நேராக வந்து உட்காந்துக்கிட்டே இல்லை சாமி கும்பிடாட்ட போல காரியக்கார பேல
கிட்ட உட்காரு.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. இப்போதைக்கு எத்தனையோ பேர்களை உன் வண்டியில் வச்சு கரை சேர்த்துட்ட நீ, உண்மையா? ஆனால் நீ கரை சேரலை. அதனால் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த தொழிலில் எனக்கு முன்னேற்றமும் இல்லை, என் பிள்ளை குட்டிகளை காப்பாற்றுறதுக்கு வழி வாய்க்காலும் கிடைக்கல, கடன்களும் துன்பமும் நடக்கு. இந்த வண்டியை வச்சிருக்கவா வேற தொழில் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உன் உள்ளத்தில் இருக்குது. இதற்கிடையில் பாஸ்போர்ட் எடுத்தால் வண்டி ஓடுமா ஓடாதா, செல்லுபடி ஆகுமா, வெளிநாட்டுக்கு போனால் சரி வருமா அப்படிங்கிற கனவு வந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு பாஸ்போர்ட்டெல்லாம் இப்போ வண்டி ஓடாது. வைகாசியில் வேறு வண்டியை மாத்திரம் டிபார்ட்மெண்ட் அடி பேசஞ்சர் வண்டி எடுறா, ஒரு கம்பெனியில் ரெகுலராக விட்டுருவோம், தொழிலை உருவாக்கி தரேன், பல லட்சங்கள் சம்பாத்தியம் பண்ணி தரேன், ஒரு கடையும் வச்சு தரேன். ஓடுறா.
அப்படி இப்படி வாங்க.
karuppasami புதுக்கோட்டை.
கவனம்
என்ன வழக்கு இருக்கு, என்ன பிரச்சனை தீர்க்கணும் ஐயாவுக்கு?
அம்மாவுடைய உடல் நலம் சம்மந்தமாக.
இப்போதைக்கு அந்த உடல்நிலைகளை காப்பாற்ற முடியும். ஆயுளுக்கு கண்டமில்லாமல் ஆக்கி தந்தா போதுமா?
அவங்க எழுந்திருந்து நடக்கணும். அவங்க ஆயுள் பாவம் எப்படி இருக்கு?
நடக்க வச்சிருந்தேன். இடுப்புல இருந்து கிட்னிலிருந்து நரம்பு வர பாதிப்பு இருக்கு.
ஆப்ரேஷன் பண்ணி
ஆமாம், உயிர் கண்டம் இல்லாமல் ஆக்கி நடக்க வச்சா போதுங்களா?
ஆள்
கால் வந்துட்டு வரலாம். ஏய் வாப்பா. இதற்கிடையில் கொஞ்சம் பணங்கள்லாம் வேஸ்டாகி நஷ்டமாயிருக்கு, அவைகளையும் தீர்த்து தாரேன், தெளிவாக்கி தாரேன்.
ஆமாம், இருக்கிற இருக்கிற இடத்துல எதுவும் குறைபாடுகள் இருக்காது.
இருக்கு ஒரு குறைபாடு இருக்குது, அதை தீர்க்கிறதுக்கு வழிவகுத்து தாரேன். இருந்து என்னை பார்த்து போகலாம். ஓகே karuppasami. ஆமாம் சரி. திருச்சி உங்களை அடுத்து கூப்பிட்றேன். இருக்கா? இவரை கூப்பிட்டாச்சுலா, அடுத்து கூப்பிட்றேன் என் சகோதரியே. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. அந்த ஸ்ட்ராங்காக அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அங்கே அடிக்கிறது தான் அடி. 24 மாதங்கள் அப்படின்னா 2.5 வருஷம் ஆகுது. சனி பகவானுடைய சிரசாஸ்தானம் உனக்கு தலையில ஏறி இப்போ நீ கடன்பட்டு மனவேதனை அடைஞ்சுக்கிட்டு இருப்ப. அதே மாதிரி சொந்த ஊரில் இல்லாமல் வெளியூரில் போய் வாழணுங்கிற நிலைமையில நீ அசைந்துக்கிட்டு இருப்ப. இதுக்கிடையில் குடும்பத்துக்குள்ளே ஒன்று சேர முடியாத துன்பமும் தொல்லையும் இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வச்சிருக்க கடனுக்கு நண்பர்கள் மூஞ்சில கூட நம்ம முடிக்க முடியாடா, உண்மையா? இதற்கிடையில் ஒருத்தன் உன் மேலே கேஸ் கொடுக்க முடியும்னு சொல்லி ஒரு குழப்பத்தை உருவாக்கி வச்சிருக்கான், தெரியுமா உனக்கு அது?
இல்லை தெரியும்.
அதனால தான் உன்னை ஒதுக்கி போட்டிருக்கேன். கால் வந்துட்டு வா.
கடனை தீர்த்து தரணும், அடுத்து உள்ள தொழிலுக்கு ஒரு வழிவகுத்து தரணும். வேற என்னடா வேணும் உனக்கு?
கல்யாணத்துக்கு மாலை கட்டணும்.
வழிவகுத்து தரேன். இப்படி இந்தா பணமும் தாரேன், கல்யாணமும் தாரேன். செம்மையா இருந்துக்கா. ஒரு பொம்பளைகிட்ட பழகுதியே அதை ஒதுக்கிக்கா. இதை போற தானே karuppasami.
ஏ தம்பி இப்படியா
ஆமா, ஜங்ஷன் யாரும் என்கிட்ட தப்பிக்க முடியாது. உன்னுடைய உள்ளத்தை நான் முழுமையான ஆராய்ந்து பார்த்தேன். உனக்குன்னு நிலையான ஒரு வேலை ஒன்று அமையதுக்கு உன் உள்ளம் ஒரு பக்கத்தில் பாடுபடுது. உண்மையா இல்லையாடா? அதுக்கு அடுத்ததாக பார்த்தா ஒரு பொம்பளை பிள்ளையுடைய ஆசை உன் உள்ளத்துக்குள்ளே வளர்ந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? அந்த பிள்ளை நம்மகிட்ட வந்து சேருமா சேராதா? அவன் என்கிட்ட நல்லா தான் பேசுதா, பெற்றவங்க எனக்கு ஒப்படைப்பாங்களா ஒப்படைக்க மாட்டாங்களாங்கிற சந்தேகம் உன் மனசுல இருக்கா இல்லையா? கால் வந்துட்டு வா, இவன்ட்டு ஒரு அமௌண்ட் வாங்கிக்கலாம். நம்ம பொம்பளை ஆசை உள்ள போயிட்டு எவ்வளோ ரூபா கேட்டாலும் தந்துடுவான். உண்மை என்னாச்சு? நீங்கள் வேறு எது கேட்டாலும் சரி, இல்லை உனக்கு அவளை சேர்த்து வச்சுருந்தேன்னு சொல்லிட்டோம்னா வச்சுக்காங்க, 1 லட்ச ரூபா தான் ஆகும். சாமி 4 முறையாக தந்துருந்தேன் அப்படின்னு தந்துடுவான். என்னடா 1 லட்ச ரூபா ஆகும்டா, என்னடா செய்வான்? பிள்ளையை செட்டப் பண்ணி தரேன், கால் வந்துட்டு வா. அந்த பிள்ளையுடைய மனசை பார்த்தேன், அவன் உன் மேலே உயிராகத்தான் இருக்கா. ஆனால் பெற்றவங்களை மீற முடியுமா அப்படின்னு கேட்டேன். இல்லை, 2 குடும்பமும் சம்மதிச்சா நான் கல்யாணம் முடிப்பேன், அப்படி இல்லைன்னா கல்யாணமே வேண்டாம்னு எங்கள் வீட்டில் நான் சொல்லுவேன் அப்படிங்கிற வாசகத்தை உன்கிட்ட உறுதி கொடுத்துருக்கான். உண்மையா இல்லையா?
உண்மை.
அப்போ அவன் மனசு சரியானு பார்த்தா நியாயம்ங்கிற விஷயத்தில் சரியாக இருக்குது, காதலுங்கிற விஷயத்தில் சரியாக இல்லை. ஏன்னா காதலிக்கிறவங்க எல்லாத்தையும் வெறுத்தா தான் காதலிக்க முடியும். அதுதான் தத்துவம். இதை வந்து ஒரு பக்கத்தில் அவங்களும் வேணும் இவங்களும் வேணும்னு சொன்னால் அது ஒரு பழக்கமாக மூடி மறைஞ்சிரும். இப்போ உனக்கு காதல் வேணுமா கடமை வேணுமா?
காதல் தான்.
கெட்டிக்காரம் இல்லை, உண்மையை சொல்றதை பற்றியா? கால் வந்துட்டு வா. வச்சது வச்சது தான், அந்த பாசத்தை மாற்ற மாட்டோம்னு சொல்கிறேன். அவங்க குடும்பத்தோடு உனக்கு மரியாதையாக அந்த கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கேன். சரியா? வெற்றி ஆகிருந்தேன். சந்தோஷமா இருடா.